அனைவருக்கும் வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்க்கக்கூடிய காணொளி ஒரு வீர வரலாறு நிறைந்த ஒரு காணொளி. நம்மளுடைய உறவினுடைய ஒரு போர் வீரனுடைய காணொளி தான் இந்த காணொளி. முழுமையாக அலசுகிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள், நம்முடைய சேனலுக்கு ஆதரவு தாருங்கள். வாங்க, அந்த போர் வீரன் யார் என்பதை நாம் பார்ப்போம். 1759 நவம்பர் 6ஆம் நாள் பூலித்தேவரின் நெற்கட்டான் சேவல் கோட்டையை கூலிப்படை தளபதியாக விளங்கிய கான் சாஹிப் என்பவன் தாக்கினான். 18 பவுண்டு வெடிகுண்டுகளை கொண்டு தாக்கியும் ஒரு பக்க கோட்டை சுவரில் ஒரு விரிசலை தவிர ஏதும் ஏற்படுத்த இயலவில்லை அந்த கான் சாஹிப்னால். ஏறத்தாழ ஒரு மாதத்திற்கும் மேலாக முற்றுகையிட்டு தமது கூட்டணி படைகளில் 400க்கும் மேற்பட்டவர்களை இழந்து 1760 ஜனவரியில் சென்னைக்கு திரும்பியவன் அந்த கான் சாஹிப். வீரத்தால் வீழ்த்த முடியாத பூலித்தேவரை துரோகத்தாலும் வஞ்சகத்தாலும் வீழ்த்த திட்டமிட்டான். துரோகிகளுக்கா நம்ம நாட்டில் பஞ்சம்? நடுவக்குறிச்சி பாளையக்காரர்களை கைக்குள் போட்டுக்கொண்டான் அந்த கான் சாஹிப். இவர்கள் பூலித்தேவரின் வீரர்களுக்கு பணத்தாசை காட்டி தம் கூட்டணிக்கு இழுத்தார்கள். மீண்டும் துரோகிகளை நம்பி கான் சாஹிப் படையினர் பூலித்தேவரை தாக்க வந்து நெற்கட்டான் சேவலை அடுத்திருந்த ஒரு காட்டு பக்கமாக கூடாரங்கள் போட்டு ஒளிந்து கொண்டிருந்தார்கள். இதை அறிந்த பூலித்தேவரின் வீரர்கள் சென்று இந்த துரோக கோழை கும்பலை தாக்கினார்கள். பூலித்தேவரின் முக்கிய தளபதியாக விளங்கியவர்தான் vennikaladi என்பவர். இவர் தேவேந்திர குலத்தில் உதித்த ஒரு வீர திலகம். கான் சாஹிப் ஒரு மேட்டு பகுதியை கோட்டையாக தாக்க ஏற்றது போல உருவாக்கி கொண்டிருந்தான். தளபதி வெண்ணி காலாடியார் சில நூறு வீரர்களுடன் சென்று அந்த கான் சாஹிப் படையை தாக்கினார். கடும் போர் நடந்தது. அப்போது மறைந்திருந்த கும்பினிக்காரன் ஒருவன் வெண்ணி காலாடியின் வயிற்றில் குத்தினான். வயிறு கிழிந்து வெண்ணி காலாடியினுடைய குடல் வெளியே தொங்கியது. வெண்ணி காலாடியார் என்ன தெரியுமா பண்ணினார்? தொங்கிய குடலை தம்முடைய கையால் எடுத்து வயிற்றுக்குள்ளே தள்ளி தலையில் கட்டியிருந்த தலைப்பாகையை அவுத்து தன்னுடைய வயிற்றை இறுக்கமாக கட்டி அதன் பிறகு அந்த எதிரிகளை ஓடவிட்டார். கான் சாஹிப்பினுடைய வீரர்களுக்கு வீர சுவர்க்கத்தை அருளினார்.
அதன் பிறகு வெண்ணி காலாடியார் வெற்றி முழக்கத்துடன் பகைவரை புறமிதுகிட்டு ஓடச் செய்தார். மீண்டும் மீண்டும் தோல்வியுடன் ஓடினான் அந்த கான் சாஹிப். அதன் பிறகு வெண்ணி காலாடியார் வயிற்றை பிடித்தபடி வெற்றி செய்தியை பூலித்தேவருக்கு கூறிய பின்னரே அந்த மாவீரன் ஆவி பிரிந்தது என்பது வீர வரலாறு. தமது மனைவிக்கும் குழந்தைகளுக்கும் வெள்ளையரும் ஆற்காட்டு நவாப்பும் சேர்ந்து தீ வைத்தபோது கூட கலங்காத மாவீரன் பூலித்தேவரனுடைய கண்கள் வெண்ணிக்காலாடியாருடைய உயிர் பிரிந்தபோது அவர் குமிரி குமிரி அழுதார் என்பது வீர வரலாற்று செய்தியாக நாம் பார்க்க முடிகிறது. அந்த வெண்ணி காலாடியாரை பற்றி ஒரு அற்புதமான ஒரு சிந்து ஒன்று பாடியிருக்கிறார்கள். பார் துளங்க பூலி மன்னன் பேர் துளங்க வெண்ணி பாய்ந்தோடி சண்டைகள் போட்டானே, பரங்கியர் தலைகளை வெட்டியே காலாடி பாங்காய் குவித்திட்டான் மலைபோலே. எத்தனை பட்டாளம் வெட்டினானடா வெண்ணியை எதிர்க்கவும் ஒரு ஆள் கூட இல்லையடா. செங்குருதி நனைத்து பூலித்தேவன் வண்ண சீர்மிகு மேனியெல்லாம் கொப்பளிக்க காலாடி உயிருக்கோர் காலன் வந்திட்டான், கால் நொடியில் காற்றாய் பறந்தானே. பழிகள் பாவங்கள் வந்தென்றன கூறி பார்வேந்தன் பூலித்தேவன் கதறியழ என்று பூலித்தேவன் சிந்து இந்த பாடலை பதிவு பண்ணுகிறது. பூலித்தேவர் வெண்ணி காலாடிக்கு ஒரு வீரக்கல் ஒன்றை நட்டு வைத்திருக்கிறார். அதுக்கு பேர் நடுகல் வணக்கம். அந்த நடுகல் வணக்கம் நட்டு அந்த நடுகல்லிலே அந்த வீரனுடைய வெண்ணி காலாடியாருடைய அந்த வீர வரலாறை பதிவு செய்திருக்கிறார் என்பதும் நம்முடைய வரலாறாக பார்க்கப்படுகிறது. இன்றைக்கும் காலாடி மேடு என்று அழைக்கப்படுகிறது. அப்படி ஒரு வீரன்தான், மாவீரன்தான் நம்முடைய குலத்திலே வந்து உதித்த வெண்ணி காலாடியார் என்பதை நாம் என்றைக்கும் மறக்கக்கூடாது. இங்கே பாருங்கள், நல்லா கவனிச்சு பாருங்கள். ஒரு போர் நடக்கிற போது வயிறு குடல் சரிந்து கீழே விழுந்து கிடக்கிறது. ஆனால் அதை எடுத்து வயிற்றுக்குள்ளே உள்ளே வைத்து தலையில் கட்டியிருந்த தலைப்பாகையை அவித்து வயிற்றிலே இருக்க கட்டி எதிரிகளை ஓடவிட்டிருக்கிறார் என்றால் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். எந்த அளவிற்கு போரிலே சிறந்து விளங்கியிருக்கிறார்கள் நம்முடைய உறவுகள் என்பதை நாம் நன்கு ஆய்ந்து பார்க்க வேண்டும். எவ்வளவு சிறப்பு, எவ்வளவு சிறப்பு! இந்த நாட்டுக்காகவும் இந்த நாட்டு மக்களுக்காகவும் இந்த வெள்ளையர்களை ஓட விட்டிருக்கிறார்கள் நம்முடைய உறவுகள் என்பதை எத்தனை பேர் அறிந்திருக்கிறார்கள்? படிக்க வேண்டும் உறவுகளை, நம்முடைய வரலாறுகளை படிக்க வேண்டும். இன்னும் நிறைய வெண்ணிக்காலாடியார் போன்ற இன்னும் எத்தனையோ நம்முடைய உறவுகள் இந்த நாட்டுக்காக போராடி இருக்கிறார்கள். அந்த உறவுகளை எல்லாம் நம்மளுடைய காணொளி அலசப் போகிறது. நம்முடைய உறவுகள் என்னென்ன சிறப்புகளையெல்லாம் செய்திருக்கிறார்கள், இந்த நாட்டுக்காக யாரெல்லாம் உழைத்திருக்கிறார்கள் என்பதையெல்லாம் நம்முடைய சேனல் இனி வரக்கூடிய காணொளிகள் முழுமையாக அதை பற்றியாகத்தான் இருக்கும். வெண்ணி காலாடியார் ஒரு வீரம் நிறைந்தவர். அவர் என்னன்னா, poolidevan என்கிற ஒரு தளபதிக்கு அவர் படை தளபதியாக இருக்கிறார், போர் தளபதியாக இருக்கிறார். அவர் கொடுத்த வேலை, ஆனால் அதை சரியாக பண்ணியிருக்கிறார் பாருங்க. நீங்கள் குடல் சரிந்திருத்து சில பேர் மயக்கம் போட்டு கூட விழுகலாம், ஆனால் அவர் அப்படி பண்ணலை. எவ்வளவு வெறியாக இருந்திருக்கும் பாருங்க. அப்போ இந்த நாட்டுக்காக, இந்த நாட்டு சுதந்திரத்திற்காக தன்னுடைய உயிரை போனாலும் பரவாயில்லை, எதிரிகளை ஓட விடுவதுதான் என்னுடைய இலக்கு என்பதை அவர் நிர்ணயித்து அந்த போர்க்களத்திலே சண்டையிட்டிருக்கிறார் என்பதுதான் வரலாறாக நாம் பார்க்கிறோம். அந்த செய்தியை வெற்றி பெற்ற பிறகு அந்த செய்தியை அவர் பூலித்தேவரை அணுகி சொன்னதற்கு பிறகுதான் அவர் உயிரையே விட்டிருக்கிறார் என்பதுனா, இதெல்லாம் நம்ம வரலாறை படித்து பெருமைப்பட வேண்டும், பல பேருக்கு சொல்ல வேண்டும் இந்த வரலாறுகளை. தொடர்ந்து இணைந்திருங்கள். நம்முடைய காணொளிகள் முழுவதுமாக இதுபோன்ற வரலாறுகளை அலசப்போகிறது. நம்முடைய உறவுகளில் இன்னும் எத்தனை மா வீரர்கள் இருக்கிறார்கள் என்பதை பற்றி தான் இந்த காணொளிகள் முழுமையாக அலசும். தொடர்ந்து இணைந்திருங்கள். முழுமையாக இந்த காணொளியை பார்த்ததற்கு மனம் நிறைந்த நன்றிகள். வணக்கம்.